ஏறு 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 ஏறு.
எதுல
ஏறு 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 ஏறு.
எதுல
என்னப்பா எல்லாரும் உட்காந்துருக்கீங்க? எந்திரிச்சோ எந்திரிச்சோ, ஏறு ஏறு ஏறு, எந்திரிச்சோ எந்திரிச்சோ.
எதுல ஏறுறது?
பஸ்லங்க
பஸ்லியா? கண்டக்டரா?
கண்ட்ராக்டுங்க.
அப்படியா?
ஏறு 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 ஏறு. முத ஜாமான ஏத்தியா? முத ஜாமான வண்டியில ஏத்தியா?
எதுல ஏற சொல்ற?
வண்டியில முத கீழே தள்ளு, அடியில தள்ளு.
அடியில என்ன சொல்றது?
வீட்டுக்கு அடியிலங்க.
அடியில சொல்றதா?
ஆமா.
அடி
ஏறு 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 ஏறு. அண்ணே பட்ஜெட்டுக்காரர் நம்ம ஜாமான ஏத்துனேன். ஏத்து ஏத்து, நம்ம வண்டியில ஏத்து. அந்த வண்டியில ஏத்தாத வாடகைப்பா, நம்ம வண்டியில ஏத்தி பூரா பிரியா கொண்டு இறக்கி விடுறேன்.
பிரியாவா?
பிரியாவா இல்லைங்க, இலவசமா.
அப்படியா? நான் பிரியா பிரியா.
ஓ ஜாமான ஏத்துனேன் ஏத்துனேன். முதல்ல லக்கேஜ் வாங்குனீங்களா? லக்கேஜ் வாங்குறதுல ஒண்ணு வாங்குறதுல பூரா இது பண்ணிட்டு.
ஏய்,
இப்ப எங்களுக்கெல்லாம் பாஸ் கொடுத்துட்டாங்கப்பா.
யாரு
பாஸ் கொடுத்துட்டாங்க பாஸ்.
6 மாசம் ஆச்சு எங்களுக்கெல்லாம் இது ஏத்துறது.
என்னத்துக்கு?
லக்கேஜ் கிடையாது.
அது கவர்மெண்ட் பஸ் இல்லைங்க, இது தனியார் பஸ். தனியார் பஸ்ல ஏறினா நீங்க எல்லாம் எடுக்கணும்.
அப்படியா?
கவர்மெண்ட் பஸ் அது சரி, கவர்மெண்ட் பஸ் தான் ஏறுக்க போத. ஏறு ஏறு ஏறு. ஓ ஜாமான போத ஏத்துறா. என்னடா வந்து ரெண்டு கூட்டமா இருந்தா அடியில் தள்ள வேண்டியது தானே.
கூட்டமா இருக்கியா?
கூட்டம் எந்த ஊர் பாவனு?
ஊப்புனா குட்டி ஓடு.
அதை இப்ப செய்யறது இல்லை, பேசாம நீ.
அந்த ஊர் என்ன இருக்குது? நான் சொல்ற ஊர் என்ன இருக்கு?
அது இதுக்கு பக்கத்துல இருக்குது, உள்பாடிக்கு பக்கத்துல, இந்த உளுப்பக்குடிக்கு பக்கத்துல.
எது? உள்பாடிக்கா? அப்படியா?
ஆமா ஆமா. ஏறு ஏறு. அண்ணா டீ கடைக்காரன்னு நீ வந்து போத ஏறுன. அப்ப நாங்களும் எதுக்கு பஸ் எடுத்து வந்துட்டு இருக்கிறோம்? நடந்த வியாபாரம் பண்ணா எத்தனை பேர் இருக்காங்களா? தெரியும் தெரியும்.
சார், இந்த வண்டி எங்க போகுது?
இந்த வண்டி எதுக்கு போய்கிட்டு இருக்குது?
எதுக்கு?
இது ரோட்டில் ஓதிக்கிட்டு இருக்கு. ஏன் நீ வேற?
எந்த ஊருக்கு போகுது?
அது எல்லா ஊரும் போகுது. சந்து வந்து இந்த இடுக்கு கருவக்காடு மாவு தோப்பு பூரா தோப்புக்கு போய்கிட்டே இருக்கு.
இந்த பஸ் பேர் என்ன?
பஸ் பேர் வந்து ஏர்வாடி. இது ஒண்ணு, இது மினி பஸ்.
மினி பஸ்ஸா? எங்க எங்க போகுது?
எல்லா இடமும் போய்கிட்டு இருக்குதுங்க.
சுடுகாடு போகுமா?
அதுல உனக்கு எந்த இடத்துல இறங்கணுமோ அந்த இடத்துல இறக்கி விடுவோம், எந்த இடத்துல ஏத்தணுமோ அந்த இடத்துல ஏத்திடுவோம்.
அப்படியா?
ஏறு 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 ஏறு.
யோ, எங்க அப்படி ஏறி ஏறி கிடக்குற?
என்ன பண்ணி ஆள் ஏத்துறது இல்லையா?
ஆள் ஏத்தணும்னா அப்படியா?
அப்ப எனக்கு வசூல் வர்றது இல்லையா? ஆமா.
சரி சரி, ஏன் சிரிக்கிறீங்க?
என்னது?
ஏங்க இப்படி சிரிக்கிறீங்க?
அட சிரிக்கலாமா? இது முதல்ல நீ எங்க போகணும் நீ?
நானா? நான் புது ரோட்டுக்கு போகணுங்க.
எது புது ரோடு போகணுமா?
புது ரோட்டுக்கு போகணும். ஆமா.
ஐயோ, வண்டி இப்ப காரைக்குடி போய்கிட்டு இருக்குதுமா.
ஐயோ ஐயோ, நான் புது ரோட்டுக்கு தானே போகணும்.
நீ வேற ஏமா நீ வேற. இப்படித்தான் போன வாரத்துல ஒரு நாடகத்துக்கு போயிருந்தேன். அங்கே டிரைவர் ஓட்டிட்டு வந்துகிட்டு இருக்க மாதிரி டிரைவர்கிட்ட போன் நம்பரை கொடுத்துட்டு, இதாட்டா ஏஜென்ட் போன் நம்பரு, அதனால நீ வந்து போன் பண்ணி எந்த இடத்துல வருதுன்னு கேட்டுக்க, நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட போன் நம்பரை கொடுத்துட்டு நான் படுத்துட்டேன்.
சரி,
படுத்தவன் அந்த ஏஜென்ட்டுக்காருக்கு போன் அடிச்சிருக்கிறாரு.
என்னன்னு
அண்ணே நாங்க எங்கண்ணே வரோம் அப்படின்னு.
சரி
நேரா புது ரோட்டுக்கு வாங்க அப்படிங்க. இவன் என்ன சொல்றேன், நானே நான் புது ரோட்ல தானே வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறேன். ரோடு புது ரோடு.
சரி.
அந்த ரோடு
ஆனா நாங்க போற நாடகார ஊரு, போற ஊரு பேரு புது ரோடு.
புது ரோடு. வண்டி போற ரோடு புது ரோடு.
வண்டி போற ரோடும் புது ரோடு.
புது ரோடு.
ஆனா புது ரோட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு ஏஜென்ட் சொல்ல, இவன் டிரைவர் அண்ணே நான் புது ரோட்ல தானே வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட டிரைவர்லாம் வச்சுக்கிட்டு
அப்ப என்ன ஊரு போய் சேரல, புது ரோட்ல தான் வந்துட்டு இருக்கிற.
ஊரு போய் சேரல. அதோட நீ நாடகத்துக்கு வர வேணாம், உன் வேலையை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டாங்க. அதோட திருப்பி வீட்டுக்கு வந்தாச்சு.
சரி,
இது வண்டி காரைக்குடி போய்கிட்டு இருக்குதுமா.
காலை பிடிக்கவா?
காரைக்குடி.
காலை பிடியா? பைய கத்தியா பிள்ளை மிரண்ட போகுது.
அட நான் ஆள் ஏத்த வேணாமாங்க, என்னங்க அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க?
ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு நேரம் வந்து நிக்கிறேன்.
அட என்னம்மா நீ வண்டி காரைக்குடி போய்கிட்டு இருக்கிற வண்டியில ஏறிக்கிட்டு புது ரோடு ஒண்ணு அப்படின்னுக்கிட்டு இதெல்லாம் முன்ன பின்ன கேட்டு ஏறுறது இல்லை, ஒன்றும் ஏறுறது இல்லை.
சீட் எங்கயா?
என்ன நீ இது பண்ணிக்கிட்டு?
கேட்கவே இல்லைங்க.
ஏப்பா அந்த வண்டி எங்க நிக்குது?
வண்டி இப்ப ரோட்ல நின்றுக்கிட்டு இருக்குது. ஆமா, இங்க வரமா நீ எல்லாம் படிச்சிருக்கியா படிக்கலையா?
பொம்பளை பிள்ளைய பார்த்தா வாய் கொண்டுவாரு அவனுக்கு அது
படிச்சிருக்கேங்க,
ஆமா.
கட்டத்துக்கு.
அட ஏன் நீ வேற பொண்ணுலங்க. இந்த பிள்ளைய பார்த்தாக்க எனக்கு கிளம்புது கோவம்.
என்ன கிளம்புது? மடக்கி விடு, மடக்கி விடு. அவங்க எல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க.
பூரா நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. நான் பஸ்ல ஓட்டி இறக்கி விடுவேனா இல்லையா? எல்லாம் பொம்பளை எல்லாம் முன்னாடி ஏறு, ஆம்பளை எல்லாம் பின்னாடி ஏறு.
ஏய், பின்னாடி ஏறுறதா?
பஸ்லங்க பொம்பளை எல்லாம் முன்னாடி படியில ஏறணும், ஆம்பளை எல்லாம் பின்னாடி படி வாங்கல ஏறணும்.
ஏன் அப்படி?
அது அப்படித்தான் ஏறணும். டிரைவர் மோதாம இருந்துக்கிடுவாங்க.
அப்பதான் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதாம இருந்துக்குவாங்க. ஏற இறங்க இறங்க இறங்க.
என்னங்க நீங்க, நான் தான் ஊதிக்கிட்டு இருக்கல, நீ ஏன் இறங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஏறும்போது ரெண்டு பேரும் இறங்கும் போது ரெண்டு பேரும் இறங்குவாங்கல்ல.
என்னம்மா நீ படிச்சிருக்கியா இல்லையாம்மா? நீ படிச்சிருந்தாக்கா அப்புறம் எப்படிம்மா போற பக்கம் நீ ஏறின?
படிச்சிருக்கேங்க. தெரியாம ஏறிட்டேங்க.
யாரையும் கேட்கறதும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஏறினாலும் போறாம படிச்சிருக்கணும்னு சொல்லிக்கிறது, அப்புறம் இது கேட்காம ஒண்ணும் பண்ணாம இது ஏறிக்கிறது. அது நீ போட பாத்தியா இல்லையா?
சரிங்க, பாக்கலங்க.
போட பாத்தியா பாக்கலையா?
போட பார்க்கலையா?
போட பாக்கல.
என்னம்மா நீ இப்படிப்பட்ட பிள்ளையா இருக்கிற, நல்லா படிச்சிருக்கிற, நல்ல பிள்ளையா இருக்கிற, முன்னாடி போட பாத்தியா இல்லையா?
முன்னாடியும் போட பாக்கலங்க.
முன்னாடியும் போட பார்க்கலையா?
முன்னாடியும் போட பாக்கல.
ஐயோ, முன்னாடியும் போட பார்க்கல. நீ எல்லாம் வாழ்க்கையில எப்படி தேம் பொழப்பியோ, இல்ல பொழப்பு எப்படி ஓட்டுவியோ?
என்னங்கய்யா பொழப்ப எப்படி ஓட்டுவீங்களா?
முன்னாடியும் போட பார்க்கல, பின்னாடியாச்சும் போட பாத்தியா இல்லையா?
முன்னாடியும் போட பாக்கலங்க, பின்னாடியும் போட பாக்கலங்க,
பின்னாடியும் போட பார்க்கலையா?
பின்னாடியும் போட பாக்கலங்க.
ஐயோ, முன்னாடியும் போட பார்க்கல, பின்னாடியும் போட பார்க்கல. நீ எல்லாம் வாழ்க்கையில எப்படி தேம் பொழப்பியோ, இல்ல வாழ்க்கையில எப்படி தேம் பொழப்பு ஓட்டுவியோ?
என்னத்தையா தெளிவா சொல்லியா?
நீ முன்னாடியும் போட பார்க்கல, பின்னாடியும் போட பார்க்கல, நடுவுலயாச்சும் போட பாத்தியா இல்லையா?
ஆமாங்க, நடுவுலையும் போட பாக்கலையே.
நடுவுலையும் போட பார்க்கலையா?
நடுவுலையும் போட பார்க்கலங்க.
என்னடா அந்த புள்ள முன்னாடியும் போட பார்க்கல, பின்னாடியும் போட பார்க்கல, நடுவுலையும் போட பார்க்கலையா?
என்னத்தையா?
அட என்னம்மா நீ இது இது பண்ணிட்டு இது? சரி நீ இங்க வாயா மொதல், உனக்கு சீட்டு நீ எடுத்த டிக்கெட்டு முடிஞ்சு வச்சு முதல்ல சீட்டை கூடிய பொம்பளை பிள்ளைக்கு முதல்ல சீட்டு கொடுக்கணும்.
எவ்வளவு நேரம் நிக்கிறேன் ஒரு பொம்பளை பிள்ளை நிக்க வச்சா கேள்வி கேக்குற.
சரி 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 கோவிக்காத, காரைக்குடி போயிட்டு வந்து அப்புறம்
வாய போடுறா குரங்கு.
அழுகாதீங்க.
நீ வந்து பயப்படாத.
ஏன் இப்படி அழுகுறீங்க?
அட அழுகலாமா? உன்னை பார்த்த உடனே எனக்கு பூரி புட்டு ஆயிருச்சு.
என்ன உண்டாயிருச்சு?
பூரி
பூரி புட்டு ஆயிருச்சு.
பூரிப்பு உண்டாயிருச்சு.
பூரிப்பு.
அப்ப தெளிவா சொல்லுங்க.
நீ ஏன் இப்படி கடுப்புண்டாயா பேசுற?
யோ
ஏன் சீட்டு இங்க ஏற்கனவே இல்லாம தான் கிடக்குது. இங்க வாரியா எங்கனியா சீட்டு இருக்கு? நீ வேற பேசாம மாதிரியா? இப்ப கண்ட்ராக்டுக்கே எங்கனியுமே சீட்டு கொடுக்கறது இல்ல.
எனக்கு மேல சீட்டு குடியா?
நின்னுக்கிட்டே போறது,
ஆமா முதல்ல நீ சீட்டை குடியா முதல்ல. ஆளுக்கு ஒண்ணுக்கு வந்து இது பண்ணிட்டு உட்காந்துக்கணும்.
பக்கத்துல போற ஆளு உட்காந்துக்கிறது.
உட்காரு உட்காரு உட்காரு.
பக்கத்து ஊர்ல போற ஆள்
பொம்பளை பிள்ளைக்கு சீட்டு வந்து உடச்சு
செண்டு போட்டு விடு, செண்டு போட்டு விடு. பூ பூ உட்காந்தா அப்படியே மணக்கும்டா. என்ன அப்படியே தொடச்சு விடுற ஒரு சைஸா இருக்குது.
பொம்பளை பிள்ளை உட்காரு.
ஐயோ என் மனசு உட்காருவேனா?
அதனாலதான் ஒன்னே உட்கார சொல்றேன்.
சாத்தி போடுவேண்டி.
உட்காருமா உட்காருமா, நீ நல்லா உட்காந்துக்க, நல்லா நல்லா இது பண்ணி உட்காரு நல்லா.
நல்லாதான் உட்காந்துருக்கேன்.
ஆமா நல்லா உட்காந்து. ஏறு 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 ஏறு. நீ முதல்ல டிக்கெட் எடுத்தாயா முதல்ல?
எங்க
ஏன் ஏறிக்கிட்டு வர்ற?
அட என்னம்மா நீ?
சிலுவை பேத்து போய் நினைச்சுக்க. ஆளு முகரைய பாரு.
அட நான் டிக்கெட் எடுக்க வேணாமா? ஏம்மா நீ முன்னாடி உட்காந்துக்கிட்ட கண்டக்டர் ஓரத்துல உட்காரு, நான் டிக்கெட் எடுக்க வேணாமா?
நீ தானே உட்கார சொன்ன.
எட்டி வாங்கலாம்ல.
உட்காருமா முதல்ல. நீ வந்து சேர்ந்துருக்கு வேறு இது பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு அப்புறம் எரிச்ச மச்சரை கிளப்பிக்கிட்டு நம்மளாம் ஒரு வண்டியில ஒரு ஒழுங்கா நம்மளை வேலையை பார்க்க விடுறாங்களா? வந்து ஏறிக்கிட்டு நம்மளை போட்டு சித்திராதை பண்ணிக்கிட்டு இது கடுப்பு.
ஆ.
ஏறு ஏறு முதல்ல நீ முதல்ல டிக்கெட் எடுத்தியா மாமா?
சீட்டு வேணா ஒண்ணு வேணா போய்.
அட என்னம்மா நீ பேசாம உட்காந்துருக்கல.
நீ டிக்கெட் வாங்குற இல்ல ஆளுங்க மேல
நீ டிக்கெட் எடுத்தல, அவங்களுக்கு நான் டிக்கெட் எடுக்க வேணாமா?
எட்டி வாங்கலாம்ல.
என்னம்மா நீ இது பண்ணிட்டு பேசாம போமா வந்து
சரி இப்போ உட்காருமா, இப்போ உட்காருமா.
ஆளு முகரைய பாரு. உனக்குலாம் கொஞ்சமா சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, ரோசம் இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, சூம்பி இருக்கா, சுருக்கி இருக்கா, ஓரமா இருக்கா, ஒட்டி இருக்கா, தெக்க இருக்கா, வடக்க இருக்கா, மேற்க இருக்கா, கிழக்க இருக்கா. எவன என் மோசம் பண்ண போற ஓட்டுல உன் பொட்டி தாழ்ச்சி போய் நினைச்சுக்க. யாருக்குடா அங்கிரும் ஆட்டத்தை இழுத்து வச்சு அறுத்து போய் நாக்க. ஆளு முகரையும் நல்லா சொறி நாய்க்கு சோறு பட்டா மாதிரி பண்ணிக்கு பானை கட்டின மாதிரி இருந்தது. நீ என்ன ரொம்ப ஓரா பேசினா உனக்கு பண்ண பேசுமா?
ஏய் ஆஹா, ஏன் அழுகிற?
அண்ணே வாயை போடுறேன், முதுகுல தெரியுது.
ஏன் அழுகிற?
என் வாய் ஏற்கனவே இங்க கிழிஞ்சு போன மணி பறிச்ச மாதிரி இருக்கு.
ஏன் அழுகிற?
அது நீயே சொல்லிக்க.
அட அழுகலைங்க, அவ்வளவு சந்தோஷம்.
சிரிக்கிறியா?
சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏம்மா டிக்கெட்டு கேட்டது நான் தானே, நீ வாட்டுக்கு மைச்சீட்டு கார்டை போட்டு அந்த வாட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறியே.
சிரிக்கிறியாயா? ஆமா. அட மானங்கட்ட முட்டா பயலே, உன்னை தான் பேசுனேன், அவன் எதுக்கே நான் பேச போறேன்?
யார பேசின?
உன்னை தான் பேசுனேன், உன்னை தான் பேசுனேன்.
என்ன பேசின? ஏம்மா நீ வாட்டுக்கு ஒரு ஆம்பளை கூட மரியாதை இல்லாம மேல இருக்கிற கீழே இருக்கிற சூப்பர் இருக்க சுரி இருக்கிற கிழக்கு இருக்கிற கிழக்கு இருக்கிற மேற்கு இருக்கிற தெக்க இருக்கிற ஓத்தா குண்டா மகளே.
அப்படிதான் நான் கேட்பேன். உன்னால ஒரு இதை கூட பிடுங்க முடியாது.
போற ஒரு பொட்டி தாளிச்சு போயிடுவேன்.
இழுத்து வச்சு அறுத்து போடுவேனாக்க.
அடிக்கிற ஆப்பாயில் போட்டு விட்டு போயிருவேன்.
ஏழு முச்சாக்க நாரிட்டு போயிருவடி.
புடிச்சு புட்ட வச்சு விட்டு போயிருவேன்.
அண்ணே ரெண்டு ஊத்தாப்பம் அண்ணே.
அடங்கப்பா.
வாய் புட்டு.
வித்தாளி விரவு இருக்க போனானா கத்தாழ புல்லு கொத்தோட வந்துச்சான்.
சும்மா இருக்கிற சுட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, சும்மா இருக்கிற சுட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, சோத்த சோத்த தின்னு விட்டு கொத்த வருவானே, அப்படி கொத்த வருவானே, அப்படி கொத்த வருவானே.
சரங்கு பத்திய சரங்கு பத்திய ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, சரங்கு பத்திய சரங்கு பத்திய ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, அங்க ரெண்டு சரங்கு பத்திய வரட்டு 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 நானா பேசு.
ஆ
தெவடியாளன் தெவடியாளன் தேரு பார்க்க போனானா, தெவடியாளன் தெவடியாளன் தேரு பார்க்க போனானா, அங்க ரெண்டு தேவடியா
ஆ
அங்க எதுக்கு நீ போன?
பண்ண போனேன்.
அருப்புக்கோட்டையில எங்கோத்தா பருப்பு விக்கையிலே, அருப்புக்கோட்டையில எங்கோத்தா பருப்பு விக்கையிலே, நானும் இல்லாட்டி பொம்பளை நாரி போயிருவேன். இந்த இடத்துல நாரி போயிருண்டி.
பம்மாத்துக்காரி பணியாரம் வைக்க போனாலாம், பம்மாத்துக்காரி பணியாரம் வைக்க போனாலாம்.
எங்க? ஆஹா
நம்ம வீரமுத்துப்பட்டி கம்மாய்க்குல விடிய விடிய படுத்திருந்துட்டு விடியால எந்திரிச்சு வந்தாலாம்.
சரி. ஆ
என் பணியாரம் விக்கலையே, என் பணியாரம் விக்கலையே, என் பணியாரம் விக்கலையேன்னு.
அதை எதுக்கு நீ போய் பார்த்த? வழுக்க பறையிலே எங்கோத்தா வெளுக்க போகையிலே, வழுக்க பறையிலே எங்கோத்தா வெளுக்க போகையிலே, நானும் இல்லாட்டி நீயும் கோத்தா உங்க அப்பா பேசு
ஆ பார்த்தாங்க. என்ன
சொல்ல ஒரு சைஸா இருக்குனே.
இல்ல எப்படி எங்க அப்பா வா, நாத்தா வா,
சைஸா இருக்குது? எப்படி பார்த்தா?
நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறா பிள்ளைப்பா.
உங்க அக்கா?
எங்க அக்கா. இந்த காசை சிரிச்சுக்கங்க. இந்த காசை வாங்கிட்டு போய் நான் காலையில அரிசி வாங்கிட்டு போய் வீட்டுல கஞ்சி குடிக்க.
அப்புறம் என்னது மானமே கெடுது.
முளைச்சு 3 நாளா விடல.
கேட்கற பத்தியா?
கேட்கிற கேள்வி, இந்த காசை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல கஞ்சி குடிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா
அண்ணே அண்ணே அந்த காசை வாங்கிட்டு போகாத, உண்டியல்ல போட்டுரு.
உங்க அக்கா? உங்க அக்கா
காசு எங்க அக்கா வந்து
பேசியா.
இதெல்லாம் நான் என்னத்த சொல்லதுக்கு பேசாம சரி நீ தூக்கு தொங்கிட்டு சாடா.
கேட்டு உன்னே தேயா உன்னே.
யாரு எப்பயுமே ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
பொம்பளைக்கு மேல நீ மரியாதை கொடுத்து பேசியா?
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து நீ பேசுமா.
பொம்பளைக்கு மேல நீ மரியாதை கொடுத்து பேசு.
எப்பயுமே எங்களுக்கு தான் பெருசு.
எப்பயுமே எங்களுக்கு தான் பெருசு.
எப்பயுமே எனக்கு தான் பெருசு.
எப்பயுமே எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
அடிச்சு சொல்லுவேன்.
மெல்ல மெல்ல.
என்ன
ஐயா பொறுமை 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 பொறுமை.
எனக்கு தான் பெருசு.
எப்பயுமே எனக்கு தான் பெருசு.
ரெண்டு பேரும் இப்ப காமிக்க பாக்கலாம், நாங்க பார்த்து சொல்றோம்.
நீ ஓசில படம் பார்த்துட்டு போவ.
விளங்குமியா? சத்தியமா நீங்க துணைக்கு வந்தீங்களா எனக்கு விலைக்கு வந்தீங்களா?
என்ன
எப்பயுமே ஆம்பளை தான் மேல.
எப்பயுமே பொம்பளை மேல.
நான் அடிச்சு சொல்லுவேன், ஆம்பளை தான் மேல.
நான் அடிச்சு சொல்லுவேன் பொம்பளை மேலன்னு.
எங்க வீட்டுல நான் தான் மேல.
எங்க வீட்டுல நான் தாயா மேல.
அதையும் மாத்திட்டாங்களா?
அரை பெரட்டி விட்டேன். நீ தெரியுமாடா, வந்த உடனே டேபிள் ஒரு சார்ஜ் கிடக்குன்னு கிடந்த.
விடியறதுக்குள்ள மல்லாராம தான் சருது.
ஒழுங்கா உட்காந்துக்க, மண்ணாந்து விழுந்துடாதே.
மல்லாந்துருவேன்.
நீ எனக்கு பெருசு.
ஏய்
நீ தெரியுமாடா, நீ தூம கட்டின்னு தானே விழுவ. நீ எங்க போனாலும் தூம கட்டில தாண்டா கிடக்குற. இருக்கட்டும் பரவாயில்ல, காலதாம தான் காரியத்தை கேளு.
எப்படி?